தென்னகமாம் இன்பத் திருநாட்டில் மேவியதோ கன்னடத்து குடகுமலை கனிவயிற்றில் கருவாகி தலை காவிரி என்னும் தாதியிடம் உருவாகி ஏர்வீழ்ச்சி காணாமல் இருக்க சிவசமுத்திர நீர் வீழ்ச்சி எனும் பேரில் நீண்ட வரலாறாய்.
வண்ணம் பாடியொரு வளர்த்தென்றல் தாலாட்ட கண்ணம் பாடியணை கடந்து ஆடு தாண்டும் காவிரி பேர் பெற்று அகண்ட காவிரியாய் பின் நடந்து
கல்லணையில் கொள்ளிடத்தில் காணும் இடமெல்லாம் தாவி பெருகி வந்து தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவளா தனிக்கருணை காவிரி போல்.
செல்லும் இடமெல்லாம் சீர்பெருக்கிப் பேர் நிறுத்தி கல்லும் கனியாகும் கருணையால் எல்லோர்க்கும்.
பிள்ளையன
Birthday to you. Happy birthday to you. Happy birthday to Mister Prakash. Happy birthday to you. May God bless to you. May God bless to you. May God bless to Prakash sir. May God bless to you. Happy long life to you. Happy long life to you. Happy long life to Prakash sir. Happy long life to you. எல்லோருக்கும் வணக்கம். இன்று மிஸ்டர் G.பிரகாஷ் அவர்களின் அறுபதாவது பிறந்த நாளை நம்ம மத்தியில கொண்டாட வந்திருக்காங்க. சரிங்களா? அவங்க சாரையும் பிரகாஷ் சாரையும் அவர் குடும்பத்தினர்கள் மற்றும் பிள்ளைகள், அவர் சார்ந்த நண்பர்கள் அனைவரையும் நம்ம ஆண்டவருடைய அருளும் ஆசீர்வாதமும் அதிகம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்குவோம். ஜெபத்திலையும் வச்சுக்கணும். இன்னைக்கு பிறந்த நாளுக்கான பிரகாஷ் சார் அவர்களுக்கு விஷ் பண்ணிடுவோமா? ஒரு விஷ் பண்ணிடுவோமா? எல்லாரும் சேர்ந்து கரகோஷத்தோட சொல்லுங்க. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Prakash sir.
Happy birthday to you. May God bless to you. May God bless to you. May God bless to Prakash sir. May God bless to you. Happy long life to you. Happy long life to you. Happy long life to Mister Prakash sir. Happy long life to you. Many more happy returns of the day. Thank you, sir.
இன்று பிறந்த நாள் காணும் திரு G.பிரகாஷ் சார் அவங்களுக்கு வந்து எங்கள் மனமார்ந்த இதயம் கனிந்த எங்கள் ட்ரஸ்டில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகள் சார்பிலும் எங்கள் தாளாளர் சார்பிலும் நாங்கள் எங்களுடைய வாழ்த்துதலை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு அவர் வந்து தூர இடத்தில் சிங்கப்பூரில் இருக்கிறதுனால ஒரு சின்ன எங்களோட இல்லத்தை பற்றியதான ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். இந்த இடத்துல வந்து நாற்பது மனவளர்ச்சி குன்றிய ஆண்களும் நாற்பது மனவளர்ச்சி குன்றிய பெண்களும் கடந்த இருபத்தி இருபது வருடங்களுக்கு மேல் மேலாக திரு ஆனந்த் பால் சார் அவர்களுடைய தலைமையிலே நடந்து வருகிறது. அநேக டோனர்ஸ் மூலம் எங்களுடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும் வண்ணமாய் திருமண நாட்கள், பிறந்த நாட்கள் என்று அநேக டோனர்ஸ் வருவாங்க. ஆனால் அதில் விசேஷித்த வண்ணமாய் G.பிரகாஷ் சார் அவங்களோட பிறந்த நாளை வந்து நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுடைய ஒரு நல்ல ஒரு டான்ஸ், ஒரு கலந்துரையாடல், அந்த மாதிரி பிள்ளைங்க வந்து உற்சாகப்படும் வண்ணமாய், ரசிக்கும் வண்ணமாய், ஒரு வித்தியாசமாய் வினோதமாய் ஏற்பாடு பண்ணிய எல்லா நல்லா உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். G.பிரகாஷ் சார் அவங்களுடைய குடும்பத்தார் வந்து மென்மேலும் ஆசீர்வாதமாக இருக்கணும். அவங்களுடைய பிள்ளைங்கள் வந்து என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ அதற்கு மேலாக ஒரு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள எங்கள் இல்லத்தின் சார்பில் நாங்கள் ஒவ்வொருவரும் இதையும் கனிந்த வாழ்த்துதலையும் நன்றியையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
பேச வந்த கண்மணியே, வள்ளலே எங்கள் வாழ்வே இதயக்கனி, எங்கள் இதயக்கனி, இதயக்கனி.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள். நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக.
பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம். நாம் பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம்.
பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை, சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை. பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை, சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே, பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே. உலகில் பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நதியைப் போல நாமும் நடந்து பயன் தர வேண்டும். கடலை போல விரிந்த இதயம் இருந்திட வேண்டும். வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும். வாழும் வாழ்க்கை உலகில் என்றும் விளங்கிட வேண்டும், விளங்கிட வேண்டும். நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை, உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை.